வணக்கம், welcome to ThatzTube channel. நான் உங்கள் ராதா ரவி. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் tnpds.gov.in அப்படின்ற வெப்சைட்டை யூஸ் பண்ணி நாம் ரேஷன் கார்டில் ஒரு மெம்பரை வந்துட்டு எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெம்பர் வந்துட்டு பெரிய ஆளுகளாகவும் இருக்கலாம், அல்லது அப்படின்னா குழந்தைகளாக இருக்கலாம். ஸோ குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை ஒரு மெம்பரை எப்படி நம்ம இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி ரேஷன் கார்டோட வந்துட்டு ஆட் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக tnpds.gov.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு வந்திருக்கேன். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்படும் போது பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த வெப்சைட்டை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் ஆர் தமிழ் ரெண்டு லாங்குவேஜில் ஏதாவது ஒரு லாங்குவேஜில் மாற்றிக்க முடியும். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ ஸோ நீங்கள் அதில் மாற்றிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அப்படின்ற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது மேலே நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரேஷன் கார்டோட ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கேட்குறாங்க. அந்த மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் இந்த கேப்சாவை கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. தென் பதிவு செய்ய அப்படின்ற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரேஷன் கார்டோட அனைத்து இன்ஃபர்மேஷனுமே வருது. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு இருக்குது. இந்த ஃபார்மை வந்துட்டு ஃபில் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக இங்கே டைப் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் தமிழில் டைப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறையா மெத்தட் இருக்குது. நான் கூகுள் தமிழ் இன்புட் அப்படின்ற ஆப்ஷன் யூஸ் பண்ணுறேன். இதில் போயிட்டு நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணீங்க அப்படின்னா தமிழில் அதுவாக வந்துடும். ஸோ நீங்கள் அப்படியே ஜஸ்ட் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிக்கிற முடியும். தென் பாலினம் கேட்குறாங்க, அது கொடுத்துக்கோங்க. பெர்த்து டேட்டு கேட்குறாங்க. தென் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்குறாங்க, அதை நீங்கள் பார்த்து கொடுத்துக்கோங்க.
ஸோ மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான டாக்குமெண்ட் கேட்குறாங்க. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஆவணங்கள் அப்படின்னு இருக்குது. இதில் வந்துட்டு ஆதார் அட்டை, பிறப்பு சான்றிதழ். அதாவது 5 வயசுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆதார் அட்டை இருக்கும். 5 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பிறப்பு சான்றிதழ். ஸோ நான் பிறப்பு சான்றிதழ் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பதிவேற்று அப்படின்றதில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பெர்த் சர்டிஃபிகேட் மட்டும் நாம் இங்கே கொடுக்கணும். நம்மளோட பெர்த் சர்டிஃபிகேட்டை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பதிவேற்று அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே 5 இயர்ஸ்க்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா ஆதார் நம்பர் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். தென் இங்கே உறுப்பினரை சேர்க்க அப்படின்ற பட்டன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார்மில் எல்லா டீட்டெயிலுமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத டபுள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு relationship கேட்டிருந்தாங்க, அதை கொடுத்துட்டேன். தென் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இங்கே ஒரு டிக் கொடுத்துட்டு நான் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஏற்கிறேன், மேலே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் என் அறிவுக்கு உண்மையானது என நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது தப்பாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா வந்துட்டு மத்திய அரசு சட்டம் 10 1955 கீழ் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிஸ்க்ளைமரை அந்த அக்ரிமெண்ட்டில் நீங்கள் டிக் கொடுத்துட்டு பதிவு செய்ய அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா தங்களது கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டு விட்டது, Add a Member அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறிப்பு எண் வந்துட்டு காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட மொபைல் நம்பருக்குமே வந்துட்டு இது எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருப்பாங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா நாம் அப்ளை பண்ண அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா இதோட ஹோம் பேஜ் வந்துட்டு இங்கே அட்டை தொடர்பான, அதாவது மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அப்படின்றது கீழே அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய அப்படின்ற ஆப்ஷன் மேலே நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான குறிப்பு எண், அந்த குறிப்பு எண்ணை நீங்கள் இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கை. ஸோ இதில் ஒரு 4 ஸ்டேஜஸ் கொடுத்துருக்காங்க. கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது, ஆவண சரிபார்ப்பு, துறை சரிபார்ப்பு, கோரிக்கை அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு 4 ஸ்டேஜஸ் இருக்குது. ஸோ அந்த 4 ஸ்டேஜஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் இருக்குது இதெல்லாம் பொறுத்து வந்துட்டு கால நேரம் மாறுபடும். ஸோ 1 வீக் டு 15 டேஸ்க்குள்ளார வந்துட்டு இந்த ப்ராசஸ் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இந்த சிம்பிள் மெத்தடை ஃபாலோ பண்ணி tnpds.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் ஒரு மெம்பரை சில்ட்ரனை ஆட் பண்ணிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங். நன்றி.